ஓம் சக்தி. அன்பு நெஞ்சங்களே, இந்த உலகத்தில் அன்பே மிகப்பெரிய சக்தி. ஆனா அந்த அன்பை அவமதித்தா அது அக்னியாக மாறும். இன்னைக்கு நம்ம கேட்கப் போறது ஒரு தாயின் தியாகம், ஒரு தெய்வீக அக்னியின் பிறப்பு, சக்தி பீடங்களின் ஆரம்பம். இந்த வீடியோ உங்கள் கண்களில் படுகிறதுன்னா இது சாதாரண கதையில்லை. சக்தியின் தியாகத்தையும் சிவத்தின் கோபத்தையும் உலகம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய தர்ம பாடத்தையும் சொல்ல வந்த கதை இது. சதி தேவி அக்கினியில் எரிந்த புனித கதை. பிரம்மாவின் மகனான தட்சன் என்ற பெரும் அரசனுக்கு மகளாக அவதரித்தார் சதி தேவி. பரமனின் பாதியாகிய பராசக்தி. சிறு வயதிலிருந்தே சதி தேவியின் மனம் ஒரே ஒருவரையே நினைத்தது. அது பரமேஸ்வரனை மட்டுமே நேசித்தது, சிவனின் உயிர் சதி தேவி என்றாலும் தக்ஷ பிரஜாபதி சிவனை மதிப்பதும் இல்லை, வழிபடுவதும் இல்லை. ஆனால் அவர் அன்பு மகள் அப்படி இல்லை. அவளின் உயிர் சிவபெருமான்தான். ஆனால் தக்ஷனுக்கு சிவன் மேல அகந்தையும் வெறுப்பும் தான் இருந்தது. சாம்பல் பூசியவன், சடாமுடி வைத்தவன், கையில கபாலம் ஏந்திய யாசகன், இப்படி சிவனை இழிவாக நினைத்தான். ஆனால் சதி தேவி தந்தையின் எதிர்ப்பையும் மீறி சிவபெருமானையே மணந்தார். அந்த நொடியிலிருந்தே தட்சனின் அகந்தை வெறுப்பாக மாறியது. அதனால் தேவி சதியையும் வெறுத்தார். தக்ஷ யாகமும் அவமானமும். ஒரு நாள் தட்சன் மிகப்பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தான். தேவர்கள், முனிவர்கள் அனைவருக்கும் அழைப்பு. ஆனால் சிவபெருமானுக்கு சதி தேவி மட்டும் அழைப்பு இல்லை. சதி தேவி இதை அறிந்ததும் அவளின் உள்ளம் துடித்தது. என் தந்தை வீட்டு யாகம், நான் போகாம இருக்க முடியுமா என சிந்தித்து யாகம் செல்ல அனுமதி கேட்டார். சிவபெருமான் மென்மையாக சொன்னார், அன்பே, அழைக்காத இடம் அவமானம் தரும் இடம், நீ செல்ல வேண்டாம் என்று. ஆனாலும் தந்தை மீது இருந்த அன்பால் சதி தேவி தனியாகவே யாகசாலைக்குச் சென்றாள். அவமானத்தின் உச்சம். யாகசாலையில் சதி தேவிக்கு ஒரு மரியாதையும் இல்லை. அதற்குமேல் தட்சன் பொதுமக்கள் முன்னிலையில் சிவபெருமானை இழிவுபடுத்தினான். அந்த பிச்சைக்கார சிவன் யாகத்திற்கு தகுதியில்லாதவன். இந்த வார்த்தைகள் சதி தேவியின் இதயத்தை பிளந்தது. அந்த இடத்திலேயே சதி தேவி சொன்னாள், சிவனை அவமதித்த நீ கொடுத்த இந்த உடலில் நான் இனி இருக்க மாட்டேன் என்று கூறி யோக அக்னியை எழுப்பி தீயில் கரைந்தாள். அந்த நொடியில் உலகமே அதிர்ந்தது. இந்த செய்தி சிவபெருமானிடம் சென்றதும் அவரின் கோபம் பிரபஞ்சத்தை அதிர வைத்தது. சிவபெருமான் வீரபத்ரனை உருவாக்கி தட்ச யாகத்தை அழித்தார். தட்சனின் அகந்தை அந்த இடத்திலேயே நாசமானது. சிவன் சதியின் உடலை தூக்கிக் கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடினார். சதி தேவியின் உடலை சிவபெருமான் தூக்கிக் கொண்டு பிரபஞ்சம் முழுவதும் அலைந்தார். உலகம் அழியாமல் இருக்க விஷ்ணு பகவான் சுதர்சன சக்கரத்தால் அந்த உடலை துண்டுகளாக செய்தார். சக்தி உடல் 51 பாகங்களாக பிரிந்தது. அந்த உடல் பாகங்கள் பூமியில் விழுந்த இடங்கள்தான் 51 சக்தி பீடங்கள். சக்தியின் ரூபமான சதி தேவியின், தாட்சாயணியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களில் எழுப்பப்பட்ட கோயில்களாகும். சக்தி பீடம் என்பதற்கு சக்தியின் அமர்விடம் என்று பொருளாகும். இவற்றில் 51 சக்தி பீடங்கள் அக்ஷர சக்தி பீடங்கள் என்றும், 18 சக்தி பீடங்கள் மகா சக்தி பீடங்கள் என்றும், 4 சக்தி பீடங்கள் ஆதிசக்தி பீடங்கள் என்றும் அறியப்படுகின்றன. சக்தி பீடங்கள் அனைத்தையும் தரிசிக்க முடியாவிட்டாலும் ஆதிசக்தி பீடங்கள் நான்கையாவது தரிசிக்க வேண்டும் என்பது நியதி. அஸ்ஸாமின் கவுஹாத்தியிலுள்ள காமாக்யா கோவில், கல்கத்தாவின் காளிகாட் காளி கோவில், ஒடிசாவின் பெர்ஹாம்பூரில் உள்ள தாராதாரிணி சக்தி பீட கோவில் மற்றும் ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் கோவில் வளாகத்தில் உள்ள விமலா தேவி சன்னதி ஆகியன நான்கும் ஆதிசக்தி பீடங்களாகும். எந்த சக்தி பீடத்திற்குச் சென்றாலும் அங்குள்ள பைரவரையும் வணங்க வேண்டுமென்பதும் ஒரு நியதியாகும். தேவி பாகவதம் என்ற நூல் அன்னைக்கு 108 சக்தி பீடங்கள் உள்ளதாகவும் அதில் 64 சக்தி பீடங்கள் முக்கியமானவை என்றும் கூறுகிறது. ஆனால் தந்திர சூடாமணியில்தான் 51 சக்தி பீடங்கள் தெளிவாக உள்ளது. அதனால் இந்நூலை பின்பற்றியே பெரும்பாலான சக்தி பீடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இடத்திலும் சக்தி ஒரு ரூபத்தில் நிலைத்தாள். இனி ஒவ்வேறு வாரமும் ஒரு சக்தி பீடம் என்ற ரீதியில் அவற்றின் வரலாறு சிறப்பு பார்க்கலாம். இந்த புராணம் சொல்வது, அன்பை அவமதிச்சா அழிவு, நம்பிக்கையை காப்பாத்தினா அருள், தியாகம் இருந்தா தெய்வம் தோன்றும். ஓம் சக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.